வருத்தத்திற்கு உரிய செய்தி என்னவென்றால், cricket என்றாலே முதலில் ஞாபகம் வருவது இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் தான். இங்கிலாந்தின் சமீபத்திய தோல்வி மிகப்பெரிய அதிர்வுகளை உருவாக்கியிருக்கிறது அந்த அணியில். இங்கிலாந்து அணியின் வரலாற்றில் இவ்வளவு மோசமான தோல்விகளை சந்தித்த கேப்டன் வேறு யாரும் இல்லை. 34 வயதான பட்லர் இங்கிலாந்து அணியின் கேப்டன் பொறுப்பில் இருந்து விலகினார். இது தான் சரியான தருணம் எனக்கும் இங்கிலாந்து அணிக்கும் நான் கேப்டன் பதவியில் இருந்து விலக. வேறு ஒருவர் கேப்டன் பதவிக்கு வந்து அணியை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்வார் என்று நம்புகின்றேன். பட்லர் தனது கேப்டன் பதவியை விலகுவதற்கு காரணம் தொடர் தோல்வி தான். அதுவும் சாம்பியன் டிராபி போட்டியில் குரூப் ஸ்டேஜில் வெளியேறியது இங்கிலாந்து அணி. முதல் போட்டியில் ஆஸ்திரேலியாவை சந்தித்து தோல்வி அடைந்தது. அதே போல் ஆப்கானிஸ்தான் அணியுடனும் தோல்வியை சந்தித்து. மேலும் தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்து. முன்னாள் உலக கோப்பை அணியின் தலைவரான பட்லர் ஒரு நாள் தொடரில் குறைவான ரன்களையே அடித்து வந்தார். இந்திய அணியிடம் 0 முதல் 3 வரை என்று ஒயிட் வாஷ் ஆனது இங்கிலாந்து அணி. இந்த தொடர் எனது கேப்டன்ஷிப்பிற்கு முடிவுகளின் அடிப்படையில் முக்கியமாக இருக்கப்போகிறது என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. வெளிப்படையாக இரண்டு தோல்விகள் மற்றும் இதற்கு முன் நடந்த சில தொடர்களின் தொடர்ச்சியாக இந்த தொடரிலிருந்து வெளியேறியது. எனது கேப்டன்ஷிப்பிற்கான பாதை என்னுக்காக முடிவுக்கு வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். இது வருத்தமளிக்கிறது என்று பட்லர் கூறினார். மேலோட்டமான உணர்ச்சிகள் இன்னும் சோகமும் ஏமாற்றமும் தான். ஆனால் காலம் செல்லச் செல்ல அது கடந்து செல்லும் என்று நான் நம்புகிறேன். நான் மீண்டும் எனது cricket டை உண்மையிலேயே ரசிக்கவும், உங்கள் நாட்டிற்கு கேப்டனாக இருப்பது எவ்வளவு பெரிய பெருமை மற்றும் அதனுடன் வரும் அனைத்து சிறப்பான விஷயங்களையும் சிந்திக்கவும் முடியும். 2022 ஆண்டு இயோன் மோர்கனின் ஓய்வுக்கு பிறகு கேப்டன் பதவி ஏற்ற பட்லர் அந்த வருடத்திற்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் நடந்த T20 உலக கோப்பை வென்றது. ஆனால் 2023ஆம் ஆண்டு நடந்த ஒரு நாள் உலக கோப்பை போட்டியில் நாக் அவுட் ஸ்டேஜில் வெளியேறியது. T20 உலக கோப்பை போட்டியில் அரையிறுதியில் இந்தியாவிடம் தோல்வி சந்தித்து வெளியேறியது. கடந்த சில ஆண்டுகளில் 10 ஒரு நாள் போட்டியில் 9 போட்டியில் தோல்வியை மட்டுமே சந்தித்து இருக்கிறது பட்லர் தலைமையில் ஆன இங்கிலாந்து அணி. மொத்தமாக பட்லர் தலைமையில் 44 ஒரு நாள் போட்டியில் விளையாடி 18 போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. 51 T20 போட்டியில் விளையாடி 26 போட்டியில் மட்டுமே வென்றுள்ளது. இங்கிலாந்து அணியின் வரலாற்றில் இவ்வளவு மோசமான கேப்டன் இவரை தவிர வேறு யாரும் இல்லை. பட்லர் சொன்னது. தொடர் தோல்விக்கா நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதுவும் பிரெண்டன் இப்பதான் உள்ள வந்திருக்காரு. அவர் கூட நெருக்கமா வேலை செய்ய நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். சீக்கிரமே ஒரு திருப்பம் வந்து அணியை முன்னேற்றலாம்னு நம்பினேன். ஆனா அது அப்படி நடக்கல. எனக்கும் அணிக்கும் ஒரு மாற்றம் தேவைப்படுற சரியான நேரம் இதுன்னு தோணுது என்று பட்லர் கூறினார். மக்காலம் சொன்னது. ஜோசுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கடந்த சில வருடங்களா அவர் நாட்டுக்காக கேப்டனா எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்காரு, அவருடன் இருக்கிற வீரர்களிடமிருந்து சிறந்ததை எடுக்க எவ்வளவு முயற்சி செஞ்சிருக்காருன்னு நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம்.
2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் உலகக்கோப்பையை ஜெயிச்சாருன்னு மக்கள் மறந்துடுறாங்க. அதை யாராலையும் அவர்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. அவரோட சிறந்த வீரர்கள் இல்லாமலே அவர் முக்கியமான வேலைகளை செஞ்சிருக்காரு. ஜோஸ் விலகி வேற ஒருத்தருக்கு அந்த பதவியை கொடுக்கிறது ரொம்ப சுயநலமில்லாத செயல். அவர் இன்னும் அணிக்கு ரொம்ப முக்கியமான வீரர். எதிர்காலத்துல அவரிடமிருந்து சிறந்ததை எடுக்க என்ன வழிகள் இருக்குன்னு பார்த்து அதிகபட்ச தாக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வோம் என்று மெக்கல்லம் கருத்து தெரிவித்தார். தொடர் தோல்வி ஒரு சிறந்த மனிதனின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி விடுகிறது.